பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சுமே பேசுதே ஆஹா.
மித்து என்னடி சொல்ற?
ம் ஆமாம் வைஷு, நான் எல்லாத்தையுமே அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
மித்து நீ என்ன பைத்தியமாடி? நீ எதுக்காக மித்து இதெல்லாம் தேவையில்லாம சொல்லிட்டு இருக்க? அப்போ நீ என்னையும் லக்ஷ்மி அம்மாவையும் வேற யாரும் தான் பாத்திருக்க இல்ல?
சாச்சா, அப்படிலாம் சத்தியமாக இல்லடி. இருந்தாலும் உண்மையை சொல்லணும்ல வைஷு, எனக்கு அவன்கிட்ட உண்மையை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான்.
ஐயோ கடவுளே, இவன் என்ன எல்லாத்தையும் ஆதி சார் கிட்ட சொல்லிட்டா போல இருக்கே. அவர் வேற பதில் என்ன சொல்லியிருப்பாருன்னு வேற ஒன்றும் புரியவே இல்லை. கடவுளே, ஐயோ என் மித்துக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்க போகுதுன்னு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். இப்போ என்னடானா இவ இப்படி சொல்லி வச்சிருக்கான். ம், ஒருவேளை ஆதி சார் எல்லா பசங்க மாதிரி இவ இவளை வேணான்னு சொல்லிடுவாரோ? ஐயோ கடவுளே. ஐயோ மித்து, சரி ஓகே சொன்னது சொல்லிட்டேன். ஆமா ஆதி ஆதி சார் என்னடி சொன்னார் அதுக்கு? ஐயோ மித்து போங்கிட்டு தாண்டி கேட்கிறேன், ஆதி சார் என்னடி சொன்னாரு?
வைஷு, அவன் நான் சொன்னதுக்கப்புறம் பெருசாக இதை பற்றி அவன் ரியாக்டே பண்ணலடி. இப்போ யாரும் இல்லைன்னா என்ன, உனக்காக நான் எப்பவும் இருப்பேன், இதை மட்டும் நம்பு அப்படின்னு தாண்டி சொன்னான்.
மித்து என்னடி சொல்ற? ரியலி ஆதி சார் இப்படி சொன்னாரா?
ம் ஆமாண்டி வைஷு, அப்படி தான் அவன் சொன்னான். உனக்குன்னு யாரும் இல்லைன்னு நீ ஏன் நினைக்கிற, உனக்காக நான் இருக்கேன், இப்போ ஒன்றும் இல்லை, எப்போவுமே உனக்காக நான் இருப்பேன், இப்படி தான் சொன்னான்.
மித்து ரியலி உண்மையாவே ஆதி சார் ஆதி சார் இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை மித்து. உண்மையாவே ஆதி சார் இப்படி சொன்னதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா?
ஆமாம் வைஷு, நானும் இவன் இப்படிலாம் சொல்லுவான்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஏன்னா உனக்கே நல்லா தெரியும்ல, எத்தனையோ பசங்க என்கிட்ட பேசியிருக்காங்க. பட் நான் இப்படி சொன்ன உடனே நெக்ஸ்ட்டு உன் சங்காத்தமே வேணாம் சாமி அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் இவன் அதை பற்றி சுத்தமாக கேர் பண்ணவே இல்லை வைஷு. இப்போ அதனால என்னடின்னு கேட்குறான் வைஷு என்கிட்ட. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலடி. அவன் திடீர்னு உனக்காக எப்போவுமே நான் இருப்பேன், நீ எதுக்குடி இப்படிலாம் ஃபீல் பண்ணுறேன்னு அவன் என்னென்னமோ பேசுகிறான் வைஷு.
மித்து நான் தான் எப்பவுமே சொல்லுவேலடி ஆதி சார் ரொம்ப நல்லவர்னு. நீ தானடி அதை அதை ஒத்துக்கவே மாட்டேன். இன்னைக்கு பாரு அவருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. நீ சொல்ற மாதிரி இது வரைக்கும் எல்லா பசங்கள்ட்டையுமே நீ அப்படி சொல்லியிருக்க. ஆனா ஒருத்தவங்க கூட உங்ககிட்ட மறுபடியும் வந்து அந்த மாதிரி பேசினதே கிடையாது. ஆனா ஆதி சார் இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மேட்ரே இல்லைன்னு சொல்றாருடி. இப்போ வச்சு அவரை பத்தி புரிஞ்சுக்கோ மித்து. நான் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஆதி சார் தான் மித்து கடவுள் உனக்காக அனுப்பி வச்சிருக்க ஆண் தேவதை. மித்து மித்து என்னடி நான் பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சைலண்டா இருக்க?
ஆ இல்லை வைஷு, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், அவன் எப்படி சொல்லுவான்னு நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை தான். பட் அதுக்காகலாம்
என்னடி அதுக்காகலானே இழுக்கிற? ஐயோ மித்து, உனக்கு புரியுதா இல்லையா? இப்பயாச்சும் நம்புடி, ஆதி சாருக்கு உன்னை பிடிச்சிருக்கு மித்து.
ஐயோ வைஷு, அவனுக்கு என்ன பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அவனுக்கு தான் என்ன பிடிக்காதுல்ல. அதோட அவனுமே அவன் வாயால் நிறைய சொல்லியிருக்கான்லடி, ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான்னு. பின்ன திடீர்னு இப்போ வந்து இப்படிலாம் பேசினா அது ஆப்வியஸாக நான் நான் இப்படி சொன்னேன், என் மேலே ஏதாச்சும் சிம்பதி கிரியேட் பண்ணி அதனால இப்படி பேசியிருப்பானோன்னு தான் எனக்கு தோணுதுடி.
மித்து என்னடி பேசுற நீ? அவரு சிம்பதிக்காக தான் இப்படி சொல்லியிருப்பாருன்னு சொல்றியா? நோவே மித்து, கண்டிப்பா அப்படி அவரு சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. என்ன மித்து நீ? ஹா, உனக்காக அவரு உருகி உருகி இவ்வளோ பண்ணிட்டு லாஸ்டா உனக்காக எப்பவும் நான் இருப்பேன்னு சொல்லியிருக்காருடி. இது எப்படி மித்து நீ நீ அவர் சிம்பதிக்காக தான் சொல்லியிருக்காருன்னு சொல்ற?
இல்லை வைஷு, எனக்கு அப்படி தாண்டி தோணுது. அது எப்படி திடீர்னு திடீர்னு எப்படி இப்படிலாம் பேச முடியும்?
மித்து, ஆதி சார் திடீர்னு இப்படிலாம் பேசல, நீ தான் திடீர்னு இப்படிலாம் யோசிக்கிற. நீ நல்லா யோசிச்சு பாரு, ஆதி சார் ஸ்டார்டிங்லேருந்து உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு அண்ட் ரீசெண்ட் டைம்ல அவர் எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிறாருன்னு உனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு என்னமோ அவர் திடீர்னு இப்படி சொன்ன மாதிரிலாம் தெரியல. அதோட உன்னை உண்மையாக பிடிச்சிருக்கிறதுனால தாண்டி அவர் அடி மனசுலேருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த காலத்தில் எத்தனை பசங்க இப்படி சொல்லுவாங்க? ஹா, நீயே சொல்லு. ஐயோ மித்து, உனக்கு புரியுதா இல்லையாடி? எனக்கு என்னமோ நீ மறுபடியும் அவரை தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறியோன்னு தோணுதுடி. மித்து, எனக்கு என்னமோ ஆதி சாருக்கு உன்னை உண்மையாவே பிடிச்சிருக்குடி. அதனால தாண்டி அவருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. நீ ஏன் மித்து அவர் சிம்பதினால தான் இப்படிலாம் பேசுறாருன்னு சொல்ற? சத்தியமா அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை மித்து. மித்து ப்ளீஸ் டி, எனக்கு என்னமோ அவர் தாண்டி உனக்கான சரியான பேர்னு தோணுது.
ஐயோ வைஷு போதுண்டி, என்ன மேலே மேலே குழப்பாதடி. என்னால் என்னோட லைஃப்ல இன்னொரு ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது வைஷு. ஏன்னா ஏற்கனவே அவன் தான் எனக்கு கடவுள் அனுப்பி வச்சவன்னு நான் ஒருத்தனை நம்பி அது அது இவ்வளோ வருஷம் நான் எப்படி இருந்தேன்னு உனக்கு நல்லா தெரியும்லடி. மறுபடியும் என்னால் எப்படி வைஷு இவனை இவனை நம்ப முடியும்?
மித்து ப்ளீஸ் டி, அழாதடி. நீ எதுக்காக இப்படி யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுதுடி. ஆனா ஆனா நீ எதுக்கு மித்து எப்போவோ நடந்த விஷயத்தையும் இதையும் சேர்த்து வச்சு குழப்பிக்கிற? இங்க பாரு மித்து, அப்போ நடந்த விஷயமும் சரி இப்போ நடந்த விஷயமும் சரி, ஏதோ ஒரு காரணம் இருக்குடி. அதனால தாண்டி உனக்கு அப்போ அந்த மாதிரி ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துச்சு அண்ட் இப்போ உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. நீ எதுக்கு மித்து இது ரெண்டையுமே சேர்த்து குழப்பிக்கிற? ஹா மித்து, இப்போ நான் சொல்ல போற விஷயத்த நீ கேட்கும்போது கண்டிப்பாக உனக்கு என் மேலே கோவம் வரும் மித்து. மித்து, நான் அடிக்கடி சொல்லுவல்ல, உனக்கு சின்ன வயசுல அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுடி, அதுக்காக அவர் அவர் மேலதான் முழு தப்புன்னு நீ நீ நினச்சிக்கிட்டு இருக்க மித்து. ஆனால் அது உண்மையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குல்லடி. நீ இத்தனை வருஷத்துல அவர் மேலே நிறைய வெறுப்பு வச்சிருக்க மித்து, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பாக அவர் மேலே தப்பு இருக்குதான். அட் the same time அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை நீ யோசிக்கவே இல்லையில மித்து. அவர் அவர் அன்னைக்கு எந்த நிலைமையில அப்படி சொல்லிப்பாருன்னு நீ நீ ஏன் மித்து அதை யோசிக்கவே இல்லை?
ஐயோ போதுண்டி வைஷு, அவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாதடி. என் லைஃப்ல நான் அதிகமாக வெறுக்கிற ஒரு ஆளு அவன் தாண்டி. அவனோட சைடு என்ன வேணா இருந்துட்டு போட்டும், ஆனா அவனால நான் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆனேன்னு எனக்கு மட்டும்தான் வைஷு தெரியும். அதனால தயவு செஞ்சு அவனை பத்தி மட்டும் பேசாதடி ப்ளீஸ்.
ஐயோ மித்து சரிடி, சாரி. நான் எப்பவும் சொல்றதை தாண்டி உங்ககிட்ட இப்பவும் சொன்னேன். எனக்கு நீ அவரோட சைடை யோசிக்கலையும் தான் மித்து அடிக்கடி தோணும், அதை தான் இப்பவும் சொன்னேன். சரி ஓகே சாரி, நான் இனிமேல் அவரை பற்றி பேசல. ஓகே இங்கே பாரு மித்து, நீ நீ அவரை பற்றி யோசிக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனால் ஆதி சாரும் அவரை மாதிரியே இருப்பானுன்னு நீ எப்படி மித்து நினைக்கிற? ஹா, கண்டிப்பாக ஆதி சார் அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லடி. நீ நீ ஆதி சாரை நம்பு மித்து. எனக்கு ஆதி சார் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குடி. அவர் உன்னை எந்த சுச்சுவேஷன்லையும் கைவிட மாட்டார்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குடி. நீ நீ சின்ன வயசுலேருந்து அடிக்கடி சொல்லுவல்ல, கண்டிப்பாக எனக்காக ஒருத்தன் வருவான், எனக்காக ஒரு ராஜகுமாரன் வருவான் அப்படி இப்படின்னு. அந்த ராஜகுமாரன் கண்டிப்பாக ஆதி சார் தான் மித்து. இதை நீ நம்பு மித்து ப்ளீஸ். நீ எப்பவோ நடந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆதி சாரையும் சேர்த்து வச்சு நீ ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காத மித்து ப்ளீஸ்.
ஐயோ வைஷு, என்னால் எல்லாத்தையும் உடனே எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுடி. அதோட சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு டைம் தேவைப்படும்ல. இப்போதைக்கு என் மைண்டு ஃபுல்லாக அவன் என் மேலே உள்ள சிம்பதியில தான் இப்படிலாம் பேசியிருக்கான்னு தான் இருக்குடி. அது சேஞ்ச் ஆகிறதுக்கு டைம் வேணும்ல. அதனால எனக்கு நிறைய டைம் வேணும் வைஷு, ப்ளீஸ். அது வரைக்கும் என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ண, ஓகே?
மித்து நீ சொல்றது சரிதான். கண்டிப்பா ஒரு விஷயத்த நம்மளால உடனே எப்பவுமே ஏத்துக்க முடியாது. ஆனா நீ வேணும்னா பாரு, நீயே சீக்கிரமாவே ரியலைஸ் பண்ணுவ. கண்டிப்பா ஆதி சார் சொன்னது எதுவுமே பொய் கிடையாது. அவர் சிம்பதிக்காகலாம் எதுவுமே சொல்ல கிடையாதுன்னு அதை நீயாவே உணர்வு மித்து. அது வரைக்கும் உனக்கு தேவையான டைமை நீ நிறையவே எடுத்துக்கோ, சரியா? ம் ஆனா மித்து பொண்ணே ஒன்று சொல்றேன்டி, நீ இதை ஒன்று நான் இப்போ கன்ஃபியூஸ் பண்றதுக்காக சொல்லலை, எனக்கு தோணுது அதை தான் சொல்றேன். மித்து ஆக்சுவலா ஆதி சாருக்கு உன்னை பிடிக்கலனே வச்சுக்கலாம். ஆனா அவருக்கு எதுக்காக உன் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படணும்? ஹா நீயே சொல்லு.
ஆ அது அது வந்து ஆ ஒருவேளை ஆஃபீஸில் யாரோட பர்த்டே வந்திருந்தாலும் செலிப்ரேட் பண்ணுவானோ என்னவோ, அது அது எப்படி சொல்ல முடியும்?
ம் ஆமாண்டி ஆமாம். ஆஃபீஸில் யார் பர்த்டே வந்தாலும் இப்படி தான் சர்ப்ரைஸாக வெளியில் கூப்பிட்டுட்டு போயிட்டு, அதுவும் பீச்சுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுவார். மித்து உனக்கு கொஞ்சமாச்சும் மண்டையில் மசாலா இருக்காடி? ஹா மித்து ம் சரி ஓகே, நீ சொல்கிற பாயிண்ட்லேயே வச்சுக்கலாம். ஏன் போன வாரம் நம்ம டீமில் மோனிக்கு பர்த்டே வந்துச்சு, நம்ம எல்லாரும் தானே அவளுக்கு வந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். ஆதி சார் இதில் இன்வால்வ் ஆனாரா? ம்
ஆ இல்லை தான், பட்
ம் இல்லை இல்லை அது மட்டும் போதும். அதுக்கப்புறம் பட்டுக்கிட்டலாம் எதுவும் தேவையில்ல. மித்து உனக்கு இதுலேருந்தே தெரிய வேண்டாமாடி, ஆதி சாருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடி. அதை அதை அவர் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு தெரியாம தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை ஏன் மித்து நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஹா இங்கே பாரு மித்து, ஒருத்தவங்களுக்கு நம்ம பிடிக்குது, ஒருத்தவங்க நம்மளை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்க வாய் வழியாக எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லடி. சில பேருக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியும், சில பேருக்கு பண்ண தெரியாது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நான் என்ன சொன்னாலும் அதை நீ அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட்டில் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் உடனே அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது தான். பட் அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணு மித்து, ஏன்னா இதுதான் உண்மை, சரியா?
ஐயோ வைஷு, நீ என்ன மேலே மேலே குழப்பிக்கிட்டே இருக்க வைஷு. இங்கே பாரு வைஷு, ஒருவேளை அவன் எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் ஆக போகுது, அந்த அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் கூட அவன் எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல.
ஓ நீ இப்படி வர, ம் சரி ஓகே, இதையும் உனக்கு கிளியர் பண்ணுறேன். இங்கே பாரு மித்து, நீ ஏதான் சொன்ன அவரு உன்னை பிடிச்சலாம் கல்யாணம் பண்ணல, ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் கல்யாணம் பண்ணுறாருன்னு. அப்படி பிடிக்காம கல்யாணம் பண்ணுறவர் எதுக்காக உனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உன் பர்த்டேவை எதுக்கு செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கணும், உனக்கு எதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கணும்? ஹா நீயே சொல்லு.
ஆ இல்லை அது
ம் மித்து டார்லிங், ரொம்ப போட்டு குழப்பிக்காத சரியா? எனக்கு உன் சுச்சுவேஷன் நல்லாவே புரியுது. எப்படிடா மறுபடியும் ஒரு ஹோப்பை இன்னொருத்தவங்க மேலே வைக்கிறது நீ யோசிக்கிறாதானே? உன் சுச்சுவேஷன் நான் இருந்தாலும் இப்படி தான் யோசிப்பேன். ஆனால் ஒன்னே ஒன்றை மட்டும் நம்பு மித்து. ஆதி சார் சொன்ன மாதிரி எப்போவுமே அவர் உன்னை கைவிட மாட்டார் சரியா? இதை சீக்கிரமாகவே நீயுமே ரியலைஸ் பண்ணுவ. பட் அது வரைக்கும் நீ கேட்டல, இது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு டைம் வேணும்னு, அந்த டைமை தாராளமாக எடுத்துக்கோ. பட் நான் இப்போவும் சொல்கிறேன், ஃபைனலாக நீயே ஒத்துப்ப ஆதி சார் உன் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்காருன்னு. மித்து, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுடி. என்னடா இவ இப்படி மண்டையை கழுவுறா அப்படின்னு தானே? சத்தியமா உன் மண்டையனா கழுவ கிடையாது மித்து. அதோட நம்ம மனசு ஒன்றும் கீ கொடுக்குற பொம்மை இல்லடி. நான் கீ கொடுத்த உடனே உன் மனசு உடனே எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மனசுல ட்ரஸ்ட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரணும். அது நான் சொன்னங்கிறதுக்காகலாம் கண்டிப்பாக வராது மித்து. அதை மட்டும் புரிஞ்சுக்கோ சரியா? ஆனால் இது மட்டும் உண்மைடி, கண்டிப்பாக உனக்கு ஆதி சார் மேலே நீ எதிர்பார்க்குற ட்ரஸ்ட் வரும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அண்ட் எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக ஆதி சார் மேலே உனக்கு ட்ரஸ்ட் வரும். இதை நீயே என்கிட்ட சொல்லுவ. அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். அண்டு நீயுமே அவரை கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுடி. அண்டு நீயுமே ஒத்துப்ப கண்டிப்பாக ஆதி சாருக்கு பொண்ணை உண்மையாகவே பிடிச்சிருக்குது, சிம்பதினாலலாம் அவருக்கு ஒன்றை பிடிக்கல அப்படிங்கிறத நீயே ரியலைஸ் பண்ணுவ. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அண்ட் நீயும் வெயிட் பண்ணு. இதுக்கப்புறம் இதை பற்றி ரொம்பலாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத மித்து. ஜஸ்ட் கோ வித் ஃப்ளோவில் போ சரியா? உனக்கே ஆதி சார் மேலே ட்ரஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக பில்ட் ஆகும் சரியா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே?
ஆ ம் சரிடி.
ம் சரி சரிடி, ரொம்ப போட்டு குழப்பிக்காத சரியா? ம் சரி ஓகே, போய் தூங்கலாமா?
ஆ இல்லை வைஷு, நீ போ, நான் வரேன்.
ம் சரிடி, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தூங்காமல் இருந்தோன்னா காலைல எந்திரிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். காலையில் ஆஃபீஸ் வேற போகணும், ஞாபகம் இருக்குல்ல? ஆ ம் சரி ஓகே, சீக்கிரமாக வந்துரு, நான் போய் படுக்கிறேன்.
என்ன வைஷு என்னென்னமோ சொல்லி எனக்கு குழப்பிட்டு போறா. அப்போ வைஷு சொல்ற மாதிரி அவன் உண்மையாவே தான் என்கிட்ட இதெல்லாம் பேசினானா? ஆனா என் மனசு எதுக்காக அவன் சொல்றது எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுக்கு இப்படி பயப்படுது? இன்னொரு ஏமாற்றத்தை என்னால் என் லைஃப்ல தாங்கிக்க முடியுமா? இன்னொரு தடவை ஏமாந்தா சத்தியமா என்னால் அது முடியாது. ஆனா வைஷு எதுக்காக இப்படிலாம் சொல்றா? வைஷு சொல்ற மாதிரி இப்போதைக்கு எதையுமே நம்ம குழப்பிக்க வேணாம். ஜஸ்ட் கோ வித் ஃப்ளோலே போயிடலாம். எது நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். எனக்கும் கொஞ்சம் நிறையாவே கொஞ்சம் இல்லை நிறையாவே டைம் தேவைப்படுது. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ எதுக்கு நீ ஆஃபீஸ் வந்த உடனே உன் கேபினுக்கு வர சொல்லியிருக்க? ஹா ஹே, உன்கிட்ட தான் கேட்குறேன், எதுக்கு இப்படி ஆஃபீஸ் வந்த உடனே நான் உன் கேபினுக்கு வர சொல்லியிருக்கா? ஓ, நேற்று நைட்டு ஏதோ நீ எமோஷனலாக என்கிட்ட நான் உன் கூடவே இருப்பேன் அப்படி இப்படின்னு பேசிட்டேன். மறுபடியும் போய் யோசிச்சு பார்த்துருப்பேன், இதெல்லாம் சரி வராதுன்னு உனக்கு தோணிருக்கும். அதை சொல்ல தானே காலையிலே வர சொன்னா?
ம் இல்ல.
ம் என்ன இவன் இல்லைன்னு சொல்கிறான். ம் இவன் காலையில் வந்தோடனேயே என்னை கேபினுக்கு வர சொன்னான்னு சொன்னோன்னே கண்டிப்பாக இவன் இப்படி தான் ஏதாச்சும் சொல்லுவான்னு நினச்சி வந்தா இவன் என்ன இல்லைன்னு சொல்கிறான். ம் பின்ன எதுக்காக என்ன காலையிலே வர சொல்லியிருப்பான்?
ம் மனைவி ரொம்ப யோசிக்காதீங்க. நான் எதுக்காக காலையிலே உங்களை வர சொன்னேன்னு. ம், அது ஒண்ணும் இல்ல மனைவி, காலையில ஆபீஸ் வந்தோனே என் பொண்டாட்டிய பார்க்கணும் போல இருந்துச்சா, அதான் என் மித்து பாப்பாவை வர சொன்னேன்.
வாட் பாப்பா? யோ யாரியா பாப்பா? ஹா
ம் நீதாண்டி என்னோட மித்து பாப்பா.
என்னது, நான் தான் உன் மித்து பாப்பாவா? ஐயோ கடவுளே, யோ இப்போ எதுக்கே நீ இவ்வளோ பக்கத்துல என்ன இழுத்து வச்சிருக்கா? ஹா
ம் அது இதுக்கப்புறம் லைஃப் லாங் ஃபுல்லா உன்னை என் பக்கத்துலயே வச்சுக்க போறல, அதான் இப்போல இருந்து பிராக்டிஸ் பண்றேன்.
ஹே என்ன பேசுற நீ? ஹா ஏதோ சொல்லுவாங்கல்ல, நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான்னு. என்ன நேத்து நான் அப்படி எனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னோன்னே உடனே உனக்கு என் மேல சிம்பதி வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கியா நீ? ஹா ஹலோ என்ன அப்படி சைலண்டா நிக்கிறா? ஹா ஓ என்னடா இது இவ்வளோ சீக்கிரமா இவ கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு தானே? இங்க பாரு, எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு என்ன சுத்தமா பிடிக்காது. அதோட நீ இப்படி பேசுறதுக்கு காரணமும் நேற்று நான் அப்படி கொஞ்சம் எமோஷனலா பேசினதுனால தான். இங்க பாரு, நீ நீ சும்மா என் மேல அனுதாபம் காட்டணும்னா எனக்கு எந்த அவசியமும் இல்லை, சரியா?
ம் அப்படியா? இப்போ யாரு சொன்னா உன் மேல நான் அனுதாபம் காட்டினேன்னு? ம்
ஐயோ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்போ எதுக்கு நீ இவ்வளோ க்ளோஸா என்ன இழுத்து பக்கத்துல வச்சிருக்கா? ஹா இங்க பாரு, உன் லிமிட்டை நீ ஓவரா கிராஸ் பண்ற, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்னது என் லிமிட்டை ஓவரா கிராஸ் பண்றேனா? ம் ஹலோ மேடம், நான் இன்னும் என் லிமிட்டை கிராஸ் பண்ணவே இல்லை, இப்பதான் கிராஸ் பண்ணவே போறேன்.
ஹா என்னது புரியல?
ம் இப்போ புரியும் பாரு.
யோ என்ன பண்ண நீ? ஹா முதல்ல விடு விடு.
ம் வேற என்ன என்னடி பண்ண சொல்றா? நீ பாட்டுக்கும் உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போற. உன்னை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியல. அதோட உன் வாய் இருக்குல வாய், அது ரொம்ப அதிகமா பேசிடுச்சு. அதனாலதான் குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். That's it.
ஐயோ கடவுளே, எதுக்காக இப்படி என்ன டார்ச்சர் பண்ற நீ? ஹா
என்னது டார்ச்சர் பண்றனா? ஏன் நான் இன்னும் உன்னை டார்ச்சர் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணலடி. இதுக்கப்புறம் தான் உன்னோட ஆதி மாமா உன்னை நிறைய டார்ச்சர் பண்ணுவான்.
ஐயோ கடவுளே, ஐயோ என்னையா பேசுற நீ? ஹா இங்க பாரு, உனக்கு என் மேல அனுதாபம் தான் வந்திருக்கு சரியா? அதை தவிர வேற எதுவுமே இல்லை சரியா? நான் அப்படி பேசணும்னு உனக்கு என் மேல சிம்பதி கிரியேட் ஆயிருக்கு. நேத்தே உங்ககிட்ட சொன்னல என் மேல சிம்பதி எல்லாம் காட்டாதே, எனக்கு அது பிடிக்காதுன்னு. ஹா
மித்ரா போதும், மறுபடியும் மறுபடியும் நான் உன் மேல அனுதாபம் காட்டுறேன்னு என்ன சொல்லி சொல்லி ஹர்ட் பண்ணாதே, எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆகுது சரியா? அதோட உன் மேல அனுதாபம் காட்டணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் சொல்ற எல்லாமே ஆத்மார்த்தமான உண்மை சரியா? ம் கண்டிப்பா உன் இடத்துல எந்த பொண்ணு இருந்தாலும் இப்படிதான் யோசிப்பான். என்னடா இது, நேத்தி வரைக்கும் எலியும் பூனையுமா இருந்துட்டு இன்னைக்கு திடீர்னு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றான்னு. ம் ஆமாண்டி, நேத்தி வரைக்கும் நம்ம டாம் அண்ட் ஜெரியா இருந்தது எல்லாமே உண்மைதான். ஆனா நேத்தியே முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் லைஃப் ஃபுல்லா உனக்காக நான் இருக்கணும். அண்ட் உனக்கு எந்த சுச்சுவேஷன்லயும் விடக்கூடாது. நேத்தி சொன்ன மாதிரி உனக்காக நான் எப்பவும் இருக்கணும் அண்ட் எப்பவும் இருப்பேன்னு.
ஐயோ போதும், இதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், ரியாலிட்டியில சுத்தமா சரி இருக்காது சரியா? அதோட எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, அதனால வேற வழி இல்லாம தான் நீ இப்படிலாம் பேசுறேன்னு. இங்க பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், வேற வழி இல்லாம நீ இப்படிலாம் பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை.
ஓ அப்படியா? அப்போ நான் நமக்கு நிச்சயம் ஆனதுனாலதான் வேற வழி இல்லாம இப்படி எல்லாம் பேசுறேன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ஆமா அதுதானே உண்மை.
ம் அது சரி. இது என்ன புதுசா? நீயா ஒன்னு புரிஞ்சுக்கிட்டு நீயா ஒன்னு பேசுறது? ம் இங்க பாருடி, நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. அண்ட் நான் நேத்தி சொன்னது உண்மைதான், அண்ட் இப்போ சொன்னது உண்மைதான். நான் முடிவு பண்ணிட்டேன் என் லைஃப் ஃபுல்லா உன் கூட டிராவல் பண்ணலான்னு. அண்ட் உன்னால இதை உடனே அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதுக்காக உன்னை இப்படியே சும்மாலாம் விட்டுற மாட்டேன் சரியா? எவ்வளவு வேணாலும் டைம் எடுத்துக்கோ. ஆனா டைம் எடுத்துட்டு ஃபைனலா எனக்கு ஒரு நல்ல நியூஸ் சொல்றேன், ஓகே?
என்னது? இல்லை எனக்கு புரியல, என்ன சொல்லணும்?
ம் ஆதி மாமா, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொல்லு.
ஐயோ கடவுளே, ஐயோ நீ என்ன பைத்தியமா? இங்க பாரு, இந்த மாதிரி டைலாக்லாம் பேச நல்லா இருக்கும், ரியாலிட்டிக்கு சுத்தமா நல்லா இருக்காது சரியா?
ஹே, என்னடி மறுபடியும் மறுபடியும் இதே சொல்லிட்டு இருக்க? இங்க பாரு, சினிமா டயலாக் பேசி எனக்கு ப்ரொபோஸ்லாம் பண்ண தெரியாது சரியா? எனக்கு என்ன சொல்ல தோணுச்சோ அதை தான் நான் சொல்றேன். இங்க பாரு மித்ரா, நான் இப்பவும் அதான் சொல்றேன், உன் கூட லாஸ்ட் வரைக்கும் உனக்கு எல்லாமுமா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் இருப்பேன் சரியா? இங்க பாரு மித்ரா, உன்னோட உலகமே லக்ஷ்மி ஆண்டியும் வைஷ்ணவியும் தானே நேற்று நீ பேசினதை வச்சு எனக்கு தெரிஞ்சதுடி. அந்த உலகத்துக்குள்ளார நானும் வரணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இவ்வளோ வருஷம் லக்ஷ்மி ஆண்டியும் வைஷ்ணவியும் உனக்கு எந்த அளவுக்கு பத்திரமா பாத்துக்கிட்டாங்கன்னு நீ சொல்றதை வச்சு எனக்கு தெரிஞ்சதுடி. ஆனா அதை விட பத்திரமா, அதை விட அதிக லவ்வோட லைஃப் ஃபுல்லா உன்னை பாத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக தான் உங்ககிட்ட இப்போ வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன் சரியா? அண்ட் நான் நேத்தி சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன், உனக்காக இந்த ஆதி இப்ப இருக்கான் அண்ட் எப்பவுமே இருப்பான்.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி, கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி.
இங்க பாருடி, நான் சொல்ற எல்லாத்தையும் உன்னால உடனே அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுதான். அண்ட் நீ உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை. எனக்கு உன் கூட லைஃப் லாங் இருக்கணும் அண்ட் உன்னை பத்திரமா என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அதுக்கு நீ பெர்மிஷன் மட்டும் கொடுத்தா போதும். அந்த பெர்மிஷனுக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன். பட் ப்ளீஸ் ரொம்ப என்ன காக்க வச்சிடாத, ஓகே?
கண்ணாக கருத்தாக உன்னை காப்பேன் உயிராக, உன்னை கண்டேன் கனிந்தேன் கலந்தேனே அட உன்னுள் உறைந்தேனே. இன்று என்னுள் மாற்றம் தந்தாயே உன்னை என்றும் மறவேனே. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா.
ஐயோ என்ன பேசுற நீ?
அது சரி, விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பான்னு சொன்னாங்களாம். இங்க பாருடி, நீ எவ்வளவு ஸ்மார்ட்னு எனக்கு நல்லா தெரியும். அதோட நான் என்ன சொல்ல வரேன் அண்ட் என்ன உனக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன்னு உனக்கு நல்லா புரியும் சரியா? இப்போதைக்கு உன் மனசு ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கிறதும் எனக்கு தெரியும். நான் தான் சொல்றேன்ல, உனக்கு தேவையான டைமை நிறைய எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளு, ஓகே?
ஐயோ கடவுளே, ஐயோ உனக்கு புரியுதா இல்லையா? உனக்கு என் மேலே வந்திருக்கிறது சிம்பதி, இது லவ்வெல்லாம் இல்லை சரியா? அதோட நீ நினைக்கிறது எப்பவுமே நடக்காது. ஏன்னா நான் எப்பவுமே என் மனசு சொல்றதை மட்டும் தான் கேட்பேன். என் மனசு கண்டிப்பாக நீ எதிர்பார்க்குற பதிலை என்னைக்கு சொல்லாது.
ம் அப்படியா?
ஏ இப்போ எதுக்கு நீ சிரிக்கிறா? இங்க பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், நீ எதிர்பார்க்குற பதில் என்கிட்ட இருந்து எப்பவுமே கிடைக்காது.
ம் அதையும் பார்க்கலாண்டி என் மித்து பாப்பா.
கடவுளே, ஹம், இங்க பாரு, சும்மா என்ன தேவையில்லாம இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காத. முதல்ல என் வீடு, நான் போறேன்.
ஓ மேடம்க்கு இதெல்லாம் இரிட்டேட்டிங்கா இருக்கா? ம் அப்போ ஓகே, இப்போல இருந்து நீ ரெடி ஆகிக்கோ. ஏன்னா இந்த மாதிரி இரிட்டேட்டிங்கான விஷயம் இனிமே அடிக்கடி நடக்கும். ம்
கடவுளே, ஐயோ, முதல்ல என் வீடு, நான் போறேன்.
ம் இப்போ வேணும்னா உன்னை விடுறேன்டி, ஆனா லைஃப் ஃபுல்லா உன்னை எப்பவும் விட மாட்டேன். நீ இப்போ போ.
கடவுளே, ஐயோ, நீ என்ன பைத்தியமா? ஹா, முதல்ல இடுப்புல இருந்து கையெடு, அப்பதான் நான் போக முடியும்.
ஐயோ ஆமால, சாரி மனைவி. என்ன மித்துக்குட்டி, மாமா உன்னை விட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு, ஆனா இன்னும் இங்கே நிக்கிற. ம் என்ன மாமாவை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கா? ம்
ஆ, என்னது? ஜோ, உனக்கு கன்ஃபார்ம் பைத்தியம் முத்திருச்சுதான். நான் கிளம்புறேன், பாய்.
மனைவி வெயிட் வெயிட் வெயிட், உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஐயோ, என்ன?
அது அது வந்து ஐ I love you மனைவி.
ஆ, போயா லூசு.
என்னது லூசா? ம் நீ சொல்ற மாதிரி ஒரு விதத்துல நான் லூசு தாண்டி. எப்படி இருந்தா என்ன இப்படி மாத்திட்டா? ம் ஆனாலும் மித்ரா, நீ உடனே மாறுவன்லாம் எனக்கு தோணலடி. ஏன்னா நீ மத்த பொண்ணுங்க மாதிரி சுத்தமா கிடையாது. அதோட எல்லாத்தையும் உனக்கு அக்செப்ட் பண்ணிக்க டைம் வேணும்ல. அது வரைக்கும் இந்த ஆதி உனக்காக வெயிட் பண்ணுவாண்டி. I I love you D M Mithu பாப்பா. இவன் என்ன பால் விளம்பரத்துல வர பசுமாடு மாதிரி ஆன்னு பல்ல கட்டிட்டு நிக்கிறான். டேய் மச்சான் ஆதி, டேய் டேய் ஒன்னதான்டா. டேய் வருண், எப்படா வந்த நீ? ம் நீ க்ளோஸ் அப் விளம்பரம் மாதிரி ஈன்னு பல்ல கட்டிட்டு நின்னல, அப்பவே வந்துட்டேன். ஆமா என்னடா, ம் காலையிலேயே உன் முகத்துல ஒரே பிரகாசமா பல்பி எரியுது. பத்தாத்துக்கு மித்ரா சிஸ்டர் வேற உன் ரூமை விட்டு வெளியில போறாங்க. ம் என்ன மச்சான், காதல் இலைய ஸ்டார்ட் பண்ணிட்டியா என்ன? இல்லடா வருண், அது வந்து டேய் டேய் சீ, என்ன கரும வேணாலும் பண்ணுடா, ஆனா தயவு செஞ்சு வெக்க மட்டும் படாதடா, பார்க்க சகிக்கல. உன் மூஞ்ச பார்த்தாவே தான் தெரியுது ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கேன்னு. என்ன மச்சான் இப்படி சொல்ற? அப்படிலாம் இல்லடா. டேய் டேய் அடங்குடா, நீ சொல்றது பச்சை பொயின்னு உன் முகத்தை பார்த்தாவே தெரியுது. டேய் முதல்ல ஈன்னு க்ளோஸ் அப் விளம்பர மாதிரி வாய வச்சிருக்கல, அதை முதல்ல கம்மி பண்ணு மச்சான், சத்தியமா பார்க்க சகிக்கல. டேய் போதுமா, ரொம்ப தாண்டா பண்ற. அது சரி, நான் ரொம்ப பண்றேன். டேய் ஒழுங்கு மரியாதையே சொல்லு, நான் ரூம்க்கு வரதுக்கு முன்னாடி ரூம்ல என்ன நடந்துச்சு? ஹா ஹா சி போ மச்சான். கால கொடுமடா சாமி. டேய் டேய் எதுவும் நீ சொல்ல வேணாம், உன் முகரக்கட்டையே பார்த்தாவே தெரியுது புள்ள என்ன நடந்திருக்குன்னு. கண்டிப்பா நீ சம்பவம் பண்ணிருப்ப, இதுல எந்த டவுட்டும் இல்ல. அது சரி, நீ சும்மாவே ஆடுவ, இதுல கால்ல சலங்க கட்டி விட்ட கதையா? இப்போ மித்ரா சிஸ்டர் தான் உன் லைஃப் நீ முடிவு பண்ணிட்ட, இதுக்கப்புறம் உன் ஆட்டத்தை கேட்கவா வேணும்? டேய் அப்படிலாம் இல்லடா. டேய் டேய் அடங்குடா, நான் உன் ஃப்ரெண்டு, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ சரியா? சரி சரி, சந்தோஷமா இருந்துட்டு போ, அதை பத்திலாம் எதுவும் இல்ல. ம் சரி, உன் காதலிலே நீ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு உன் முகரக்கட்டையை பார்த்தாவே தெரியுது. ஆமா என்ன சொன்னாங்க கே சிஸ்டர்? ஆ டேய் என்னடா மித்ரா சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டோனே மூஞ்சி இப்படி சுருங்கிட்டு. டேய் ஆதி என்னடாச்சு? டேய் அதை ஏன்டா கேக்குற? அவகிட்ட நேத்து சொன்னதெல்லாம் உண்மைதாண்டி. எப்பவுமே உன் கூட நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னோன்னே ம் என்ன என் மேல உனக்கு சிம்பதி வந்துட்டான்னு கேக்குறான் மச்சான்.
டேய் மச்சான், என்னடா சொல்ற? ஆமாண்டா வருண், அவகிட்ட என் மனசுல உள்ளது சொன்னோன்னே என்ன என் மேல அனுதாபம் காட்டுறியா, உனக்கு என் மேல இருக்கிறது சிம்பத்தி தான், மத்தபடி எதுவும் இல்ல அப்படி இப்படின்னு பேசுறான் மச்சான். டேய் ஆதி, என்னடா சொல்ற? இப்படி பேசுனாங்களா? சரி மச்சான், நீ ஃபீல் பண்ணாத விடு. திடீர்னு நீ நேற்று வரைக்கும் சண்டை போட்டுட்டு இப்போ திடீர்னு இப்படி சொன்னா யாரா இருந்தாலும் அப்படித்தானே மச்சான் யோசிப்பாங்க. விடு மச்சான், போக போக புரிஞ்சுப்பாங்க. எனக்கும் அவ போக போக புரிஞ்சுப்பான்னு நம்பிக்கை இருக்குடா. ஆனா சத்தியமா அவ நேத்தி அப்படி பேசினதுனாலதான் அவ மேல எனக்கு இந்த ஃபீலிங் வந்திருக்குன்னா இல்ல மச்சான், அவளை எனக்கு முன்னாடில இருந்தே பிடிக்கும். டேய் டேய் இரு இரு, இப்போ இப்போ நீ என்ன சொன்ன? ஆ, அது அவளை முன்னாடில இருந்தே எனக்கு பிடிக்கும்னு சொன்ன மச்சான். அப்பா சாமி, இப்பவாச்சும் ஒத்துக்கிட்டியே உனக்கு மித்ரா சிஸ்டர் முன்னாடில இருந்து பிடிக்கும்னு. டேய், இந்த வார்த்தை உன் வாயில இருந்து எப்ப வரணும், நாங்க எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருந்தோம்னு உனக்கு தெரியுமாடா? டேய் என்னடா உளற நீ? எது நான் உளறேனா? டேய், எங்க எல்லாரையும் நீ எவ்வளவு குழப்பத்துல வச்சிருந்தேன்னு எங்களுக்கு மட்டும் தான்டா தெரியும். என்ன ஆடியன்ஸ் அப்படிதானே? ஐயோ டேய் வருண், நானே இவ்வளவு நாள் குழப்பத்துல தான்டா இருந்தேன். டேய் உனக்கே நல்லா தெரியும்லடா, எந்த பொண்ணு நான் பெருசா பேசவே மாட்டேன்னு. அதோட எந்த பொண்ணுகிட்டயும் வராத ஃபீலிங் எனக்கு எதுக்காகடா இவகிட்ட வரணும்? இவகிட்ட மட்டும் நான் ரொம்ப டூ மச்சா நடந்துப்போம் மச்சான். இவகிட்ட மட்டும் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பேன்டா. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு இவ்வளவு நாள் தெரியாம இருந்துச்சு மச்சான். அதுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் ரீசன்னு எனக்கு நேத்தி தான் மச்சான் ஒரு தெளிவா முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது. அதான் மச்சான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே லைஃப் ஃபுல்லா அது என்னோட மித்ராவோட தானே. அவளை உஷார் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் உஷார் பண்ணணும் மச்சான், பண்ணணும். அது சரி. டேய், கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண உஷார் பண்ணணும்னு நினைக்கிற மொத ஆள் நீதான்டா. டேய் டேய் போதும் போதும், அடங்கு. சரி சரி. டேய் ஆதி, நான் உண்மையாவே என் மனசுல தோணுதை கேக்குறேன். உனக்கு மித்ரா சிஸ்டர் மேல வந்திருக்கிறது அனுதாபமா இல்ல காதலா? டேய் என்னடா நீ அவளை மாதிரியே கேக்குற? டேய் அனுதாபம் தான் எனக்கு அவ மேல வந்திருந்துச்சுன்னா நான் அவளுக்கு ஆறுதல் தானடா சொல்லியிருந்திருக்கணும். நான் எதுக்காகடா லைஃப் ஃபுல்லா அவ கூட சேர்ந்து இருக்கணும், அவளுக்கு கிடைக்காத எல்லா சந்தோஷமும் என் மூலியமா கிடைக்கணும் அப்படின்னு நான் எதுக்காக மச்சான் அவளை பத்தி இந்த அளவுக்கு யோசிக்க போறேன்? டேய் உன் தங்கச்சி தான் அறிவே இல்லாம பேசுறானா, நீ என்னடா அவளுக்கு மேல பேசிட்டு இருக்க? டேய் டேய் என்னடா நீ சந்தடி கேப்ல எனக்கும் என் தங்கச்சிக்கும் அறிவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா? ஐயோ டேய் சரிடா, உனக்கும் உன் தங்கச்சிக்கும் அறிவு நல்லா கொட்டி கிடக்கு போதுமா? டேய் முதல்ல உன் தங்கச்சி எப்படி உஷார் பண்றதுன்னு எனக்கு ஏதாச்சும் ஐடியா குடுறா. எதே டேய் வெக்கம் கட்டவனே, என் தங்கச்சின்னு சொல்லிட்டேன், பின்ன என்னடா என் தங்கச்சி உஷார் பண்றதுக்கு என்கிட்டயே ஐடியா கேட்டுட்டு இருக்க? கடவுளே. ஆ ஐயோ ஆமால. டேய் மச்சான், இருந்தாலும் நீ எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுடா, அதுக்கப்புறம் தான்டா அவளுக்கு அண்ணன்லாம். அதனால ஒரு ஃப்ரெண்டா உன் ஃப்ரெண்டோட லவ்வரை எப்படி உஷார் பண்ணணும்னு நீ தான் மச்சான் எனக்கு ஐடியா கொடுக்கணும், சரியா? ம் அது சரி, நீ ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்க போல இருக்கே. ம் ஆனா நீ போற ஸ்பீட பார்த்தா நான் உனக்கு ஐடியா எல்லாம் கொடுத்து தான் உஷார் பண்ணலாம் இல்ல மச்சான், நான் ஐடியா கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ உஷார் பண்ணிட்டு வந்தா எனக்கு தோணுது. டேய் ஏன்டா நீ வேற, நான் தான் சொல்றலடா அவ மத்த பொண்ணுங்க மாதிரி கிடையாதுன்னு. இங்க பாரு, இப்ப கூட அவ்வளவு திமிரா தான் பேசிட்டு போறா. சரியான திமிர் பிடிச்சவ மச்சான். இவ்வளவு உஷார் பண்றது ஒன்றும் அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல மச்சான். இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். கரைய கரைய கல்லும் தேயும்னு சும்மாவா சொன்னாங்க. இவளை கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி மச்சான். ஆ இந்த டயலாக் ஒன்னும் குறைச்சல் இல்ல. டேய் டயலாக கம்மி பண்ணிட்டு செயலை அதிகப்படுத்து, சரியா? சரி மச்சான், நான் கேட்கணும்னு இருந்தேன். மித்ரா சிஸ்டர் உங்ககிட்ட அவங்களுக்கு யாரும் இல்லைங்கிறத சொல்லிட்டாங்க, ஓகே. ஆனா இந்த விஷயம் உங்க வீட்டுக்கு தெரியுமாடா?
ஐயோ ஆமால. டேய் வருண், இதை பத்தி நான் யோசிக்கவே இல்லடா. அது இவ்வளவு நாள் கல்யாணத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தனா, அதனால நடக்கிறது நடக்கட்டும்னு நான் எதையுமே கண்டுக்கல மச்சான். ம் சரி மச்சான், நான் நான் வீட்ல கேட்டு பாக்குறேன்டா. ம் சரி மச்சான், அப்புறம் அந்த ஃபைல சைன் போட்டு கொடுத்துட்டேன்னா நான் எடுத்துட்டு கிளம்பிடுவேன்டா. ஆ சரி மச்சான், கொஞ்சம் வெயிட் பண்ணு, சைன் போட்டு எடுத்துட்டு வரேன்.